அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானின் அருளும் ஆசீர்வாதங்களும் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, switch WORDS. அதாவது நம்ம நிறைய விஷயங்களுக்கு நம்ம வந்து switch WORDS வந்து பயன்படுத்துவோம். இது என்ன அப்படின்றது சில பேர்த்துக்கு தெரியாமல் இருக்கலாம், சில பேர்த்துக்கு நிறைய தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. இது ஆக்சுவலாக என்ன அப்படின்னா, எப்படி நம்ம பேசக்கூடிய வார்த்தைகளுக்கு, நம்ம பேசக்கூடிய வார்த்தை தான் அந்த switch WORDS அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். நம்ம சே பேசக்கூடிய வார்த்தைகளுக்கு ஒரு பவர் இருக்குது, கண்டிப்பாக ஒரு பவர் இருக்குது. மந்திரங்களுக்கும் நம்ம இப்போ சாமி கும்பிடுறோம், வழிபாடு பண்ணுறோம் அப்படின்னா மந்திர உச்சாடனங்களுக்கு ஒரு பவர் இருக்குது இல்லையா? அதே மாதிரி தான் இந்த வேர்ட்ஸை நம்ம பயன்படுத்தும் பொழுதும் நிறைய ஒரு பவர் வந்து நமக்கு இருக்குது. இது வந்து ஒவ்வொரு காரணங்களுக்கும் நம்ம வந்து பயன்படுத்தலாம். அதாவது இப்போ நமக்கு பணம் ஒரு நெருக்கடியான ஒரு நிலை இருக்குது, உடனடியாக நமக்கு பணம் வரணும் அப்படின்னா இதை பண்ணலாம். உடல் சூழ்நிலை, நமக்கு நோய் தொந்தரவு இருக்குது அப்படின்னா நம்ம அதுலேருந்து ரிலீவ் ஆகிறதுக்கு பயன்படுத்தலாம். இப்படி நிறைய switch WORDS வந்து நிறைய இருக்குது. முன்னாடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக நம்மளுடைய புராணங்கள்ல எல்லாத்துலேயுமே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நம்மளுடைய நம்மளை சுற்றி எப்போவுமே ஒரு பட்சிகள் அப்படிங்கிற அந்த தேவதைகள் வந்து நம்மளை சுற்றி இருப்பாங்க. அதை வந்து பட்சிகள்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அவங்க வந்து என்ன சொல்லிட்டு இருப்பாங்க அப்படின்னா, ததாஸ்து, அதாவது அப்படியே நடக்கட்டும், அதுவே நடக்கட்டும் அப்படி சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ அதனால தான் நம்ம என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா, வீடுகள்லேயும் சரி, பொதுவாக எல்லா பொது இடங்களில் எந்த இடமா இருந்தாலும் நெகட்டிவான வார்த்தைகளை வந்து பேசக்கூடாது. இப்போது நாம் ஒரு நெகட்டிவான ஒரு வார்த்தையை நம்ம ஒருத்தவங்கள திட்டும் பொழுதோ இல்லை ஒரு கெட்ட விஷயத்த நமக்கு நாமளே நினைக்கும் போது நம்மளை சுற்றி பறக்கிற பட்சிகள் என்ன சொல்லும் அப்படின்னா, அதுவே நடக்கட்டும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க அப்படின்னா அதுவே நமக்கு நடந்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது உண்மையான நிதர்சனமான ஒரு உண்மைதான், சரிங்களா? ஸோ அதனால தான் நம்ம என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா, ஒரு சில வார்த்தைகள், அதாவது இந்த செத்துப்போ வேறு மாதிரி அந்த மாதிரியெல்லாம் ஒரு மாதிரி நீ இதாயிடுவ, முன்னேற முடியாது, அந்த மாதிரியான வார்த்தைகள் எல்லாம் நம்ம என்ன பண்ணக்கூடாது, எப்போவுமே பயன்படுத்தக்கூடாது. அதுதான் உண்மை. அதே மாதிரி நம்ம வீட்லேயுமே சரி, ஏதாவது ஒரு பொருட்கள் முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா அது நிறைய வீட்டில் சொல்லுவாங்க, இன்னுமே சொல்லுவாங்க, பெரியவங்கெல்லாம் கண்டிப்பாக சொல்லுவாங்க. நம்ம அதெல்லாம் கிண்டலாக கூட என்ன இப்போ இல்லைன்னா இல்லைன்னா ஆயிடுமா, அப்படிலாம் கிடையாது அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் அது உண்மை. என்ன அப்படின்னா, வீட்டுக்கு ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னா கூட இந்த பொருள் வாங்கணும் நம்ம வீட்டுக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த பொருளை போய் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
அது தீந்து போச்சு, டப்பா காலி அப்படி சொல்லி நம்மக்கிட்ட எதுவுமே இல்லைங்கிற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது. இப்போ மளிகை கடையிலேயே சில கடைகளில் போய் இன்னமுமே அதை இருக்குது, கடைகள்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க. போய் நீங்கள் ஒரு பொருள் கேட்குறீங்க, ஆக்சுவலாக அந்த கடையில் அந்த பொருள் வந்து கொள்மு அதை பண்ணி வை வாங்கி வைக்கலை அப்படின்னா கூட அவங்க வந்து அதை இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. அது வாங்கணுங்க, பொருள் இருந்தது முடிஞ்சிருச்சு, வாங்கணும், ஸோ அதை நாளைக்கு தான் வரும் அப்படி தான் சொல்லுவாங்க. நாளைக்கு இருக்குங்க அது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது அது மாதிரி தான் நம்ம வேர்ட்ஸ் வந்து பயன்படுத்தணும். ஸோ நம்ம பயன்படுத்தக்கூடிய வார்த்தைக்கு மிக ஒரு பவர் வந்து உண்டு. அதே மாதிரி தான் நம்ம நினச்சதை உடனே நிறைவேற்றிக்கிறதுக்கும் ஒரு டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ் வந்து தினமும் இதை நீங்கள் சொல்லும் பொழுது உங்களுடைய நெகட்டிவிட்டி உங்ககிட்ட இருந்து போய் நீங்கள் அடைய நினச்ச விஷயங்களை வந்து நீங்கள் கண்டிப்பாக அடைய முடியும். நிறையா switch WORDS இருக்குது. இதில் நான் ஒரு switch வேர்டு வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த switch வேர்டு பார்த்தீங்க அப்படின்னா பொனான்சா. நான் ஸ்பெல்லிங் வந்து டிஸ்பிளேயில் காட்டுறேன். ஸோ இந்த பொனான்சா அப்படிங்கிற அந்த வேர்டு வந்து உங்களுடைய தடைகளாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு நெருக்கடியான சூழ்நிலை, ஒரு வித பயம், எதிர்காலத்தை பற்றின ஒரு இது இருக்கிறது, எல்லா விஷயத்துக்குமே நீங்கள் இதை வந்து பயன்படுத்தலாம். மணி ஃப்ளோவுக்கும் நீங்கள் பயன்படுத்த முடியும். கண்டிப்பாக மாறுதல்கள் இருக்கும். டுவெண்ட்டி ஒன் டேஸ் வந்து நீங்கள் இதை தொடர்ந்து சொல்லலாம். தினமும் இருபத்தோரு முறை இருபத்தோரு முறை சொல்கிறது வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் தான் ஆகும். ஸோ இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நம்மளுடைய வார்த்தைகளுக்கு அதீத ஒரு பவர் இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை, சரிங்களா? ஸோ நம்பிக்கையோடு சொல்லுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். வேறு ஒரு பதிவில் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.